சின்ன மீனாக கொடுத்து போடுங்க முதல்ல. ஒரு ஆளுக்கு சின்னதான் கரெக்டாகும். இங்கே பாசிக்குள்ளே போயிட்டுனா பாட்டில் இந்த இடத்த எப்படின்னா கண்டுபிடிச்சிங்க கரெக்டா?
வரும்போது கொஞ்சம் தண்ணி அலம்புச்சு.
பாருங்க ஒரு முள் மேலே கிடக்கு நிற்க, கீழே எடுத்து விடுங்க. இல்லை முள் மேலே தூக்கி போட்டிங்க, அதை வந்து மேலே கூடி போயிருக்குது. அதை எடுத்து கீழே போட்டிங்கன்னா இழுத்துட்டு போகும் அது. ஆடு எடுத்து கீழே போடுங்க அதை. ஆடு இங்கே போட்டு கடிச்சதுதான் நேற்று ஆள்.
அங்கே போட்டேன்.
ஆ,
இங்கே வந்துட்டு ஜிலேபி.
என்னது? ஆ,
ரெண்டாவது அப்படியே போகுது. அது கடிக்கு தான் முழுங்கிட்டு தான் இங்கே வரைக்கும் வந்துட்டு அங்கே பார்த்து போகுது.
ஓ சரி சரி. இந்த முள்ளெண்ணெய் கொண்டு வந்து உடஞ்சி போயிட்டு
ம்
மண்டதேலி மாட்டி.
ம் ம்
ஆனால் இங்கே நல்லா அந்த மண்ணா அங்கன்னா நல்லா வெட்டையாக இருக்க மாதிரி இருக்கேன். ஆ, உள்ளே அடிக்க பாருங்க நல்லா.
ம்
உள்ளே தண்ணிக்குள்ளே அடிக்க பாருங்க, தண்ணி அலம்புதாங்க அங்கே. இது சுத்த மாட்டேங்க அந்த மீன் என்னாச்சு? செத்துக்கிட்டு தான் போயிட்டோம், செத்துக்கிட்டு போயிட்டா.
ம்
நல்லா அங்கங்கே இழுத்துட்டு போனால் தானே கிடக்கணும். அப்படி போனால் தானே நடக்கும். சரி போட்டு வைங்க அப்போ கொஞ்சம் நேரம். இதையும் கொடுத்து இதுலேருந்து அப்போ வீசுறீங்களா அங்கே இன்றைக்கி? இல்லை இது அங்கேருந்து அங்கே வீசுறீங்களா?
ம் அங்கேருந்து வீசு.
அங்கெல்லாம் நல்ல லென்த்தாக இருக்கலாம் நல்லா.
ஆமாம்.
அப்போ அந்த தூண்டிக்குள்ளே தான் வந்து ஒன்று எட்டு வரேன்.
ம்
இதை கட்டுங்க. இந்த முள் ஒரு முள் ரெண்டு முள்ளா?
ம் ம் ம்
ஒன்று சின்ன முள்ளா? ஆ பத்துங்க வச்சுங்க பத்திரமா. இந்த முள் உடையானா ஒரு ஆளுக்கு?
உடையாது.
அப்போ நான் இந்த இது ரெண்டும் எட்டு வரேங்க. இதில் நல்லா மீன் மாட்டிச்சானா அன்றைக்கி. வாங்க, இதில் ஒரு மீன் எடுத்து கொடுங்க. நீங்கள் போடுங்க, நான் அங்கே போய் ஒன்று போடுறேன். பார்த்தேன் சிக்கிக்கிட்டோம்.
கம்பளது நரம்பு உழைக்கலையில.
உழைக்கலையா? அதே மாட்டிருக்கணும். அப்போ அது மட்டும் தான் உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டுவிடுங்க. சரி.
அங்கே போய் ஒன்று குறைச்சி போடு.